அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல மிக முக்கியமான ஒரு பதிவை பார்க்கலாம். சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் குலதெய்வத்தை எப்படி வழிபாடு செய்தால் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகத்தை அந்த குலதெய்வம் நமக்கு கொடுப்பார்கள். அதை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். சொந்த வீடு அமைய வேண்டும் என்பது பலரின் கனவாக இருக்கும். ஒரே ஒரு நாளாவது சொந்த வீட்டில் நிம்மதியாக உண்டு உறங்கி வாழ்ந்துவிட மாட்டோமா என்று நிறைய பேருக்கு ஒரு ஏக்கம் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதற்கு குலதெய்வத்தை இந்த முறையில் நம் வழிபட்டு வந்தால் நிச்சயம் குலதெய்வத்தின் அருளால் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகத்தை அந்த குலதெய்வம் நமக்கு கொடுப்பார்கள். இந்த வழிபாட்டிற்கு குலதெய்வம் யாரென்று தெரியாதவர்கள் கூட இந்த வழிபாட்டு முறையை நாம் செய்யலாம். குலதெய்வம் தெரிந்தவர்கள் உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு செல்லலாம். குலதெய்வம் தெரியாதவர்கள் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு சென்று இந்த வழிபாட்டையும் செய்யலாம். முதலில் நீங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு செல்லும் போது ஒரு நல்ல நாளாக பார்த்து செல்ல வேண்டும். அந்த நாள் பௌர்ணமி அன்று சென்றால் மிகவும் விசேஷம். அப்படி செல்ல முடியாதவர்கள் ஒரு சுப முகூர்த்த நாள் அல்லது மேல் நோக்கு நாள், அமிர்த யோகம் கூடிய நாளில் நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று இந்த வழிபாட்டை செய்யலாம். குலதெய்வம் தெரியாதவர்களும் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு சென்று இந்த வழிபாட்டை செய்யலாம். முதலில் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று குலதெய்வத்திற்கான பூஜைகள் எல்லாம் முடித்துவிட்டு கோவிலை சுற்றி இருக்கும் இடத்தில் ஏதேனும் ஒரு இடத்தை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். நீங்கள் இருபத்தி ஏழு அகல் தீபங்கள் ஏற்ற வேண்டும். அகல் தீபத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு மேற்கு திசை நோக்கி இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். நீங்கள் அந்த தீபத்திற்கு நேராக அமர்ந்து கொள்ளலாம். உங்களுக்கு முன்பாக இருக்கும் இந்த இருபத்தி ஏழு அகல் விளக்குகள் எரிய வேண்டும். இதை ஒன்பது ஒன்பதாக மூன்று வரிசையில் வைத்து எரிய வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக இன்னொரு அகல் விளக்கு எடுத்துக்கங்க. அந்த அகல் விளக்கில் பச்சை கற்பூரம் நிறைய வச்சு அந்த இருபத்தி ஏழு விளக்குக்கு நடுவில் வைத்து நீங்கள் ஏற்ற வேண்டும். இப்போது உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு எரிந்து கொண்டிருக்கும் பச்சை கற்பூர ஆராத்தியை உங்கள் கண்களால் பார்த்து உங்க குலதெய்வத்திடம் வேண்டிக் கொண்டு சீக்கிரம் எங்களுக்கு சொந்த வீடு அமைத்து கொடுக்க வேண்டும் என்று அதற்கான வாய்ப்பையும் நீங்கள் தர வேண்டும் என்று குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு மறுபடியும் கோவிலுக்குள் சென்று உங்கள் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு அங்கிருந்து ஒரு கைப்பிடி மண்ணை கொண்டு வீட்டுக்கு வந்து விடுங்கள். நீங்கள் குலதெய்வம் கோவில்ல ஏற்றின அந்த இருபத்தி ஏழு விளக்குகளும் அது எரிந்து கொண்டிருக்கட்டும். நீங்கள் அந்த விளக்கை எதுவும் செய்யக்கூடாது. நீங்க நீங்க வீட்டுக்கு வந்துருங்க. இந்த மண்ணை கொண்டு வந்து நீங்க பூஜை அறையில் வைக்கணும். அந்த மண்ணை கீழே வைக்காம ஒரு மண் குடுவை வாங்கி அந்த மண் குடுவையில மஞ்சள் பூசி சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு குடுவைக்குள் அந்த மண்ணை கொண்டு வந்து போட்டு பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய துணி, பட்டு துணி அல்லது காட்டன் துணி எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த துணியை கொண்டு அந்த மண் குடுவையை கட்டி நீங்கள் பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்தின் படத்திற்கு அல்லது விளக்குக்கு பக்கத்தில் இந்த குடுவையை வைத்து விடலாம். தினமும் நீங்கள் பூஜை செய்யும் போது குடுவைக்கும் நீங்கள் சாம்பிராணி தூபம் போட்டு கற்பூர ஆராதனை காட்டி உங்கள் சொந்த வீடு கனவு நினைவாக வேண்டும் என்று குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு வழிபாட்டை செய்து வரலாம். சொந்த வீடு அமைவதற்கான யோகத்தை கொடுப்பார்கள். இந்த வழிபாட்டை செய்த சில தினங்களுக்குள்ளாகவே நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சொந்த வீடு அமைவதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வரும். பொதுவாக நம் சொந்த வீடு வாங்க வேண்டும் என்றால் குலதெய்வத்தை நினைத்து குலதெய்வத்திற்கான பூஜை முறைகளை செய்து குலதெய்வத்திடம் உத்தரவு வாங்கி கொண்டுதான் நம் சொந்த வீடு வாங்க வேண்டும். சொந்த வீடு வாங்கினாலும் சரி அல்லது புதிதாக மனை வீடு வாங்கி வீடு கட்டினாலும் சரி, நீங்க குலதெய்வம் கோவிலில் எடுத்து வந்த மண்ணை வந்து நீங்க உங்க சொந்த வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாம். அதற்கு எந்த ஒரு தோஷமும் கிடையாது. அந்த மாதிரி வழிபாடு செய்யும் போது உங்களுடைய குலதெய்வம் உங்களுடனே உங்கள் வீட்டிலே இருப்பார்கள். அப்படி நீங்கள் இந்த மண்ணை வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்க குலதெய்வம் கோவிலுக்கே சென்று அந்த மண்ணை, கோவிலே மரம் இருந்தா கூட அந்த மரத்துக்கு கீழே வந்து இந்த மண்ணை போட்டு வாங்க. வேறு இடங்களில் இந்த மண்ணை வந்து நீங்க கொண்டு போய் போற்றக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். ஒரு சிலருக்கு வீட்டு மனை வாங்கியிருப்பார்கள். ஆனால் அந்த இடத்தில் வீடு கட்டவே முடியாத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டே இருக்கும். பணம் இருக்கும், ஆனால் வீடு கட்ட ஆரம்பிக்கவே முடியாது. அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவர்கள் கூட இந்த ஒரு வழிபாட்டு முறையை செய்யலாம். குலதெய்வத்துடைய வழிபாட்டையும் மறக்காமல் செய்து பாருங்கள். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.